ஏற்கனவே நாம் 2 தடுப்பணை கட்டிட்டோம். ஒரு ஆதனூர் குமாரமங்கலம் ஒன்று, இங்கே நம்ம தஞ்சை புகழூர் ஒன்று கட்டியிருக்கிறோம். மேலும் நாங்கள் 4 தடுப்பணை கட்டுறதுக்கு அதிமுக ஆட்சியில் விரிவான திட்டறிக்கைகள் தயாரிப்பு பண்ணி அதனுடைய பணி முதற்கட்ட பணி துவங்குகின்ற பொழுது ஆட்சி மாற்றம் வந்து திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ரத்து பண்ணிக்கிட்டாங்க. மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு நம்முடைய மேட்டூர் அணையிலிருந்து கடலில் கலக்க வரைக்கும் எந்தெந்த இடத்துல தடுப்பணை கட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குதோ அந்த இடத்துல அதாவது ஸ்டடி பண்ணுவாங்க.
அதே மாதிரி கொள்ளிடத்துலையும் கொஞ்சம் தடுப்பணை
அதாவது ஒரு தடுப்பணை கட்டினா அதில் எவ்வளோ தண்ணி தேங்கணும், மக்களுக்கு பாதிக்காது இருக்கும். அந்த இடத்துல 4 இடத்துல நாங்கள் சர்வே பண்ணுவோம்.
விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல் மீண்டும் மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்த ஆம்புலன்ஸ் சர்ச்சை துரத்தி கொண்டே வருகிறது. இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொத்தடிமை கூட்டமும் விடுவதாய் இல்லை. மீண்டும் மீண்டும் ஆம்புலன்ஸை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எங்கெங்கெல்லாம் கூட்டம் போடுறாரோ அங்கெல்லாம் ஆம்புலன்ஸை விட்டு ஆழம் பார்க்கக்கூடிய வேலையை இந்த திமுகவினர் வந்து இன்னைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதே போலதான் இன்னைக்கு திருச்சி துறையூர் பகுதியில அங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேச வர இருக்கிறார். அங்க மக்கள் கூட்டம், தொண்டர் கூட்டம்லாம் அப்படியே குவிஞ்சு கிடக்கிறது. அந்த இடத்துல எடப்பாடி பழனிசாமி எப்பவுமே பேசும்போதுதான் ஆம்புலன்ஸ் விடுவாங்க. இந்த தடவை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வருவதற்கு முன்னாடியே ஆம்புலன்ஸ் உள்ள விட்டாங்க. அங்க இருக்கக்கூடிய அதிமுக தொண்டர்கள் வந்து ஆம்புலன்ஸ் டிரைவரோடு வாக்குவாதம் பண்ணி அவர்களை பின்னோக்கி விரட்டி அடிச்சிருக்காங்க. இது முழுக்க முழுக்க திமுகவினுடைய திட்டமிடப்பட்ட சதின்னு ஏன் சொல்றோம் அப்படின்னாக்க, மீண்டும் மீண்டும் அதிமுக கூட்டத்துக்குள்ள வரக்கூடிய ஆம்புலன்ஸ்ல நோயாளிகளே கிடையாது. சில பேர் குருட்டுத்தனமா கேக்குறானுங்க, ஏங்க ஆம்புலன்ஸ்னாக்க நோயாளியோட தான் எப்பவும் இருக்கணுமா, நோயாளியை ஏற்றி வரக்கூட தான் போகலாம் அப்படின்னு சில குருட்டு பயல்கள் கேட்பானுங்க. அந்த குருட்டு பயல்கள்ட்ட நாங்க பதில் கேள்வி கேட்கிறோம், நோயாளியை ஏத்த போறவன் ஏன் நோயாளியை ஏத்திட்டு திரும்ப அதே வழியில வரல? அப்ப மட்டும் அவனுக்கு வந்து மாற்று வழி, தனி வழி வேற எங்கேயும் கிடைச்சிருச்சா சொல்லு? இதுக்கு உன்ட்ட பதில் இருக்குதா? அப்ப அதே மாதிரிதான் நேற்று என்னன்னாக்க, நோயாளியே இல்லாம ஒரு ஆம்புலன்ஸ் கூட்டத்தை பொழந்துட்டு போயிருக்கு. அங்க அதிமுகவினர் அதை விரட்டி விட்டுருக்காங்க. இது ஏன் நாங்க திரும்ப திரும்ப திமுகவினுடைய திட்டமிடப்பட்ட சதி அப்படின்னு நாங்க சொல்றோம்னாக்க, சன் நியூஸ்காரன் என்ன நியூஸ் போடுறான் அப்படின்னாக்க, இந்த விபத்தில் சிக்கியவரை மீட்க சென்ற ஆம்புலன்ஸை விரட்டி அடித்த அதிமுக தொண்டர்கள்னு முதல்ல வந்து ஒரு வீடியோ போடுறான், ஒரு நியூஸ் போடுறான். அப்புறமா நியூஸ் கார்டுல என்ன போடுறான்னா, அதே சன் நியூஸ்காரன் எடப்பாடி பழனிசாமி கூட்டத்திற்கு வந்தவர்கள் மயக்கமடைந்து விட்டதாகவும் அவரை காப்பாற்றதான் ஆம்புலன்ஸ் டிரைவர் போனதாகவும் அதே சன் நியூஸ்காரன் செய்தி போடுறான். பாலிமர் செய்திக்காரன் என்ன போடுறானாக்க, எடப்பாடி பழனிசாமி கூட்டத்துல மயங்கி விழுந்தோரை காப்பாற்ற போன ஆம்புலன்ஸ் டிரைவரு அப்படின்னு அவன் செய்தி போடுறான். அப்புறம் நக்கி பத்திரிகையினுடைய ஒரு மூத்திர பத்திரிகையாளர்னு ஒருத்தவர் இருக்கிறாரு, அந்த ஆம்பளை ஐட்டம் அவன் என்ன போடுறானாக்க, விபத்தில் சிக்கி கொண்டவர்களை ஏற்றி கொண்டு போகும்போது அதிமுகவினர் மறித்து ஆம்புலன்ஸை விரட்டி அடித்தனர். எப்படி நோயாளியோட விபத்துல சிக்கினவங்களை நோயாளியோட ஏத்திக்கிட்டு போனாங்களாம். போகும்போது அந்த நோயாளியோடைய ஆம்புலன்ஸை அதிமுக தொண்டர்கள் விரட்டி விட்டுட்டாங்களாம். அப்போ இந்த 3 பேரும் 3 விதமா நியூஸ் போடுறான். சன் நியூஸ்காரன் முதல்ல என்ன போடுறான்? விபத்துல சிக்கியவர்களை காப்பாற்ற சென்ற ஆம்புலன்ஸை விரட்டி அடித்த அதிமுக தொண்டர்கள் நியூஸ் போடுறான். பாலிமர் செய்திக்காரன் என்ன நியூஸ் போடுறான்? இங்க இந்த மாதிரி இபிஎஸ் கூட்டத்துக்கு வந்தவர்கள் மயங்கி விழுந்துட்டாங்க, அவர்களை காப்பாற்ற சென்ற ஆம்புலன்ஸ் டிரைவரை விரட்டி அடித்த அதிமுகவினர் அப்படின்னு அவன் நியூஸ் போடுறான். இந்த நக்கி பத்திரிகையினுடைய மூத்திர பத்திரிகையாளர் ஆம்பளை ஐட்டம் அந்த பிரகாஷ் என்ன பதிவு போடுறான்? விபத்தில் சிக்கியவரை ஏற்றி கொண்ட சென்ற ஆம்புலன்ஸை, எப்படி விபத்தாகி ஒருத்தன் உயிருக்கு போராடி இருக்காங்களா அவங்கள ஏத்திக்கிட்டு போன ஆம்புலன்ஸை இந்த அதிமுக விரட்டி அடிச்சுட்டாங்க அப்படின்னு அவன் பதிவு போடுறான். மத்த திமுக கொத்திரிமைகள்லாம் என்ன தெரியுமா பதிவு போட்டானுங்க? அதிமுகவினர் அந்த ஆம்புலன்ஸை மறித்ததால் விபத்தில் காயமடைந்தவர் உயிருக்கு போராடியவர் உயிரிழந்து விட்டார் அப்படின்னு அவதூறு பரப்புறான். அப்போ 4 பேரு 4 விதமா பேசுறானுங்க. நம்ம ஊர்ல எல்லாம் சொல்லுவாங்கல்ல, 4 பேர் 4 விதமா பேசிட்டு போறாங்கப்பா, அந்த மாதிரி இந்த 4 பேரும் 4 விதமா பேசுறான். அப்ப எவன் பேசுறது உண்மை? பதில் சொல்லு. அதுல பாதிக்கப்பட்ட ஆளே கிடையாது, எப்படி நோயாளியே கிடையாது, வெத்து ஆம்புலன்ஸை கொண்டு போயிருக்கிறான். அது மட்டும் இல்லாம அந்த துறையூர் பகுதியில ஜிஹெச் போகிறதுக்கு மாற்று வழி இருக்குது. நம்ம நண்பர் ஒருத்தர் கால் பண்ணிக்கிறதுக்கு, ஏங்க மாற்று வழி இருக்குங்க, காவல்துறை அப்பயே மாற்று வழி போட்டாங்க, ஜிஹெச்சுக்கு ஈஸியா போலாங்க, கூட்டத்துல அவன் வேணும்னே உள்ள புகுந்து வந்திருக்காங்கன்னா அங்க இருக்கக்கூடிய துறையூர் பகுதியினோட நிர்வாகிகள் நம்ம பேசிட்டோம். அவங்க இது கிளியரா சொல்லிட்டாங்க, மாற்று வழி இருக்குப்பா, குறுக்கு வழியே நிறைய இருக்குதுப்பா ஜிஹெச்சுக்கு போறதுக்கு, இவங்க வேணும்னே வண்டி கொண்டு வந்து உள்ள விடுறாங்கப்பா அப்படின்னு சொல்றாங்க. இதுல அந்த ஆம்புலன்ஸ் டிரைவரு நம்ம வசூல் ராஜா MBBS படத்துல வந்து கமல்ஹாசனுக்கு அப்பாவாக நாகேஷ் நடிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். அவங்களும் அவங்க அம்மாவும் என்ன பண்ணுவாங்கனாக்க அந்த கமல்ஹாசன் அவர் நடத்தி வரக்கூடிய ஹாஸ்பிட்டலுக்கு போவாங்க விசிட்டுக்கு. போகும்போது ஒருத்தவன் கையில கட்டை போட்டுக்கிட்டு ஆட்டுல ஆபரேஷன், ஆட்டு வலி, நெஞ்சு வலி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அந்த ஆம்புலன்ஸ் ஓட்டிட்டு போனான்ல அந்த ஆம்புலன்ஸ் டிரைவரு அவன் என்ன போட்டுறானாக்க, அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் வண்டி விட்டே இறங்கல. அதிமுக தொண்டர்கள் டோரை திறந்து அதான் விளக்கம் தான் கேட்டாங்க. அதுக்குள்ள காவல்துறையினர் வந்துட்டாங்க. அந்த வீடியோ கூட போடுறேன் பாருங்க. காவல்துறையினர் வந்துட்டாங்க, மறிச்சு அவன் அனுப்பிட்டாங்க. வண்டியில இருந்து அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் வெளியில இருக்கல. அதுக்குள்ள அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் என்னை அடிச்சதால, என்னை தாக்கியதால் எனக்கு நெஞ்சு வலி வந்து நான் ஹாஸ்பிட்டல்ல படுத்துக்கிட்டேன். எப்படி அந்த படத்துல சொல்லுவாங்கல்ல, கையில கட்டை போட்டுக்கிட்டு நெஞ்சு வலி, ஹார்ட் அட்டாக், ஹார்ட்ல ஆபரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இவரு கையில அடிச்சுட்டாங்களாம். கையில அடிச்சதால எனக்கு நெஞ்சு வலி வந்துருது, என்னை தாக்கிதால் நெஞ்சு வலி வந்துருது அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஆம்புலன்ஸ் டிரைவர் மருத்துவமனையில இப்படி படுத்துக்கிட்டு பேட்டி கொடுக்குறாரு.
வேலை பார்க்குற டெக்னீஷியனையும் தாக்கி தகாத வார்த்தைகளால் திட்டி அவங்க தாக்குனதுனால நெஞ்சு வலி எடுத்துக்கிட்டு கை வலி எடுத்துருச்சு. அதனால் நாங்கள் அரசு மருத்துவமனைக்கு வந்துட்டோம். எங்களை காப்பாற்ற போன எங்களுக்கே இந்த நிலமைன்னா பொதுமக்களுக்கெல்லாம் என்ன நிலமை இருக்குன்னு தெரியல.
என்னென்ன நாடகம்டா போடுறீங்க நீங்க, உங்க சதிகள் எல்லாம் இதெல்லாம் கருணாநிதி காலத்தோட டெக்னிக். அப்பவே நாங்க புடிச்சிட்டோம், எடப்பாடி பழனிசாமி புடிச்சிட்டாரு, புடிச்சு மெது மெதுன்னு மிதிச்சு வெளுத்து விட்டாரு. ஆனா இவனுக்கு சமூக வலைதளம்ல என்ன பரப்புறாங்க, ஆம்புலன்ஸ் மறித்து அதிமுக தொடர்னு ஒரு அவதூறு பரப்புறாங்க. அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தினம்தோறும் கேள்வி கேட்டு இந்த திமுகவினருக்கு குடைச்சல் கொடுத்துட்டு இருக்காரு. ஆனால் இந்த கிறுக்கு பயலுக இந்த மாதிரி சல்லித்தனமான வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு பழைய அதிமுக தொண்டர் எனக்கு சொன்னாங்க, ஏன்னா போன தடவை ஆம்புலன்ஸ் பத்தி வீடியோ போடும்போது ஒரு பழைய அதிமுக தொண்டர் கால் பண்ணாங்க, ஏன்பா இவனுக்கு இப்பன்னு இல்லப்பா, இவன் அப்பன் கருணாநிதி காலத்துல இருந்து இந்த வேலையை தான்ப்பா இவனுக்கு பாத்துட்டு இருக்கானுங்க. எங்கேயாவது எம்ஜிஆர் கூட்டம் போட்டாருன்னு வச்சுங்க, எம்ஜிஆர் எங்கேயாவது பேச வராருன்னு வச்சுங்க, பாம்பு தூக்கி உள்ள விட்டுருவானுங்களாம் கூட்டத்துல. பாம்பு தூக்கி உள்ள விடுறது, செருப்பு தூக்கி கடாசுறது, மலத்தை சாணியை வாரிட்டு வந்து விசிறி விடுறது கூட்டத்துல, இந்த மாதிரி வேலையெல்லாம் அந்த கருணாநிதி கும்பல் வந்து பாக்குமா. அப்ப இதெல்லாம் நாங்க பாத்துட்டு தான்ப்பா வந்தோம். அப்பெல்லாம் சோடா பாட்டில் தூக்கி அடிப்பானுங்களாம், சோடா பாட்டில் அங்கிருந்து எங்கேயாவது தூரத்துல தூக்கி போட்டு போயிடுவானுங்களாம், கல்லு நாலு கல்லை விசிறிட்டு ஓடிடுவானுங்களாம், பாம்பு சத்த பாம்பெல்லாம் தூக்கி கூட்டத்துக்குள்ள போட்டுருவானுங்கப்பா. இந்த வேலையை கருணாநிதி கும்பல் அப்ப இருந்தே செஞ்சுட்டு இருக்கப்பா, அதை தான் அவன் மௌனம் இன்னைக்கு செஞ்சுட்டு இருக்கான் நவீன வடிவில அப்படின்னு அந்த அதிமுக தொண்டர் அப்பயே நமக்கு போன் பண்ணி சொன்னாரு. அப்ப இது மாதிரியான கிறுக்குத்தனமான வேலைகளை திமுகவினர் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வராங்க. மக்கள் மத்தியில நீங்க அம்பலப்பட்டு போயிட்டீங்க, அம்பலப்பட்டுறாங்க, மக்களே கேள்வி கேட்கறாங்க. யோ, காவல்துறையினுடைய அனுமதியோட தான் அங்க பொதுக்கூட்டமே போடுறாங்க, அங்க மக்களே கூடுறாங்க. மாற்று வழியை வந்து காவல்துறை வந்து அறிவிச்சதுக்கு அப்புறம் தான் அங்க வந்து பாதுகாப்பு கொடுத்து போக்குவரத்து காவல்துறை எல்லாருமே பாதுகாப்பு கொடுத்து அந்த கூட்டம் நடக்குது. அப்போ அந்த போக்குவரத்து காவல்துறையை மீறி ஆம்புலன்ஸ் அந்த கூட்டத்துக்குள்ள வருதுன்னா எப்படியா வருது? அதான் மாற்று வழி கொடுத்துட்டாங்க, மாற்று வழி டைவர்ட் ஆகி போக வேண்டியதானே. அதை விட்டு நீ கூட்டத்துக்குள்ளதான் புகுந்து போவோம்னாக்க அப்ப இது வேணும்னே செய்யற ஒரு சிலுமிசம் தானே அப்படின்னு பொதுமக்களே என்று கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனவே இந்த கருணாநிதி காலத்து டெக்னிக்கெல்லாம் இந்த திமுக கொத்தடிமைகள் தூரமா தூக்கி ஓர வச்சுட்டு புதுசா யோசிங்க. நீ என்னென்ன வடிவத்துல மாறு வேஷம் போட்டுட்டு வந்தாலும் உன்னை கண்டுபிடிச்சிருவோம் நாங்க. அதனால இந்த கிறுக்குத்தனத்தெல்லாம் எங்களை காட்டாதீங்க, புடிச்சு வகுந்து விட்டுருவோம். சரியா? ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டாரு, உண்மையாகவே பாதிக்கப்பட்டவர்களை நீ அழைக்க போற அப்படின்னாக்க, உண்மையாலையுமே உயிரை காப்பாற்றக்கூடிய இந்த உன்னதமான பணியை நீங்க செய்யறீங்கனாக்க உங்களுக்கு நாங்கள் தலை வணங்குகிறோம். ஆனா எங்க கூட்டத்தை டிஸ்டர்ப் பண்ணணும் அப்படின்ற சதி செயலோட நீங்க உள்ள வந்தீங்கன்னா ஆம்புலன்ஸ் ஓட்டிட்டு வரவனே மீண்டும் ஆம்புலன்ஸ் வச்சு அனுப்பி விட்டுடுவோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கிளியரா சொல்லிட்டாரு. அவர் சொன்னதுல எந்த விதமான தப்பும் கிடையாது. நீங்கள் வேண்டுமென்றே மீண்டும் மீண்டும் ஆம்புலன்ஸை திட்டமிட்டு அதிமுக நடத்தக்கூடிய அந்த கூட்டங்களுக்கு உள்ள அனுப்புறீங்கன்றது மட்டும் தெளிவாக தெரிகிறது. தமிழக மக்களும் இதை புரிந்து கொண்டார்கள். நன்றி.